அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். பொதுவாக கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே உண்டு. சில பேர் நம்பிக்கை பிரார்த்தனமாக பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய தன்மை ஒன்று உண்டு. ஆசைக்கு பணத்தை கொடுத்து வட்டி அதிகமாக வரும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் ஒரு எதிர்பார்ப்பில் கொடுத்து ஏமாறக்கூடிய அமைப்பு ஒரு விதம். சில விதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்ககிட்ட நம்ம பணம் வாங்கியிருப்போம், நம்ம கொடுக்கணும் என்ன நமக்குள்ளே இருக்கும். ஆனால் நம்மளால் சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல வந்து இப்போ நம்ம கொடுக்க முடியக்கூடிய சூழ்நிலை இல்லை. அப்போ இந்த இப்படி வகையான கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கிட்டையுமே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பணம் தலையை தூக்கி ஆடக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. எந்தெந்த ராசி நபர்கள் எந்த தெய்வத்தை வணங்கினால் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை அவங்க வந்து தடை இல்லாமல் அவங்களால நிவர்த்தி பண்ண முடியும், பார்க்கலாமா? முதல்ல மேச ராசி நபர்கள், உங்கள் சூழ்நிலையில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் கடன் வாங்கிட்டீங்க, இல்லை கடனை ஒருத்தரை நம்பி கொடுத்துட்டீங்க, கொடுத்தவங்களும் சரி அல்லது கொடுக்க வேண்டியதும் சரி, இது ரெண்டுக்குமே எந்த தெய்வத்தை பிடிச்சா நம்ம எப்படி வந்து இதுலேருந்து தப்பிச்சு வரலாம் அப்படின்னு பார்க்க போகும்போது மெயினாக ஆறாம் பாவம், அதாவது உங்களுடைய ஜாதக ரீதியாக ஆறாம் பாவம் என்பது எந்த தெய்வத்தை பிடிச்சா நல்லது அப்படின்னா, உங்களுடைய மேசராசி ந லக்னம் சம்மந்தப்பட்ட நபர்கள் லட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஏழு டு எட்டு ஆச்சுங்களா, அல்லது ஒன்று டு ரெண்டுக்குள்ள காலையில் வந்து ஆறு டு ஏழு, அல்லது மதியம் கடன் வாங்கிட்டீங்கன்னாவே மத்தியானம் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டு ரெண்டு மணிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயாரை எதை வச்சு நீங்கள் வந்து பணம் வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லட்சுமி தாயாருக்கு வசப்படுத்தக்கூடிய ஐந்து பொருட்கள். முதல் பொருள் ஏலக்காய், இரண்டாவது பொருள் கிராம்பு, மூன்றாவது பொருள் கஸ்தூரி மஞ்சள், ஐந்தாவது பொருள் செம்பருத்தி பூ, பச்சை கற்பூரம். இதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழிபட்டால் உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அல்லது கடன் ஒருத்தர்கிட்ட நம்பி கொடுத்துட்டீங்க, அந்த கடன் உங்களுக்கு மீண்டும் கைக்கு வர வேண்டும்னா நீங்கள் பிடிக்கக்கூடிய ஒரே தெய்வம் லட்சுமி தாயாரை பிடித்தால் இந்த பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி பண்ண முடியும். ஒரு முறை செய்து பாருங்க, உங்கள் வாழ்க்கை மாறுதா இல்லையான்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசி நபர்கள் சிம்பிளான பரிகாரம். உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமாள் தனியாக இருக்கக்கூடிய சந்நிதியில் வள்ளி தேவானோட காட்சி கொடுக்குற இடத்துலையும் சரி, இல்லை முருகப்பெருமாள் தனித்து இருந்தாலும் சரி, கோயிலில் வந்து இருந்தாலும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமாளுடைய கோயிலுக்கு நீங்கள் சென்று ஒரு ஒம்பது வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு நீங்கள் நேராக எங்கே போகிறீங்க? முருகன் சன்னதிக்கு போகிறீங்க. போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமாளுக்கு மாலை எல்லாமே பூ மாலை போடுவாங்க. ஆனால் கடன் சம்மந்தப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏலக்காய் மாலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாலையோடைய சைஸு அதுக்குன்னு பெருசாக நீங்கள் மாலையாக செஞ்சு முருகப்பெருமாளுக்கு கண் குளிராக பார்க்கணுன்னு வசதி இருக்கிறவங்க செய்யலாம். வசதி இல்லாதவங்க என்ன பண்ணலாம்? சிம்பிளான வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சுத்து அளவுக்கு வரக்கூடிய ஏலக்காய், எத்தனை ஏலக்காய் இருக்கோ அத்தனை ஏலக்காய். அதாவது முதல்ல நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அதாவது வீட்டில் சாமி ஃபோட்டோ இருந்தால் அந்த ஃபோட்டோக்கு மாலை இது மாலையாக வடிவமைங்க. இல்லை அப்படின்னா கையை வச்சுக்கோங்க. உங்கள் கையை வச்சுக்கிட்டு ஒரு நூல் எடுக்கிறீங்க. நூல் எடுத்து என்ன பண்ணுறீங்க? இப்படியே பாருங்கள், கீழே வந்து ஒரு சுற்று, அப்படியே மறு சுற்று, அப்படியே மூணு சுற்று. ஏன்னா மூணு சுற்று சுற்றினா தான் ஒரு ஒரு அளவுக்கு அந்த மாலையோடைய ஒரு பார்வை கிடைக்கும். அப்போ அந்த மூணு சுற்றுக்கு சுற்றி அந்த சுற்றில் வந்து இப்போ ஃபுல் மாலைக்கு எத்தனை ஏலக்காய் வரும் அத்தனை மாலை ஏலக்காய் நீங்கள் கோர்த்து முடித்து அதை கொண்டு போய் நீங்கள் முருகப்பெருமாளுடைய கழுத்தில் மாலையாக அமைச்சு கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் சுத்தமான நெய் தீபத்தை ஏற்றணும். அந்த கோயிலையே நீங்கள் சுற்றுவீங்க. அதை சுற்றி வர போகும்போது உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பொருள் என்ன? ஒரு தேங்காய், தேங்காய் நிற்கணும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி ஆச்சுங்களா. மொதல் நாளே ஒரு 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 மணி நேரம், ஒரு ஒன்றே கால் மணி நேரம் ஊற வச்சா போதும். அதை எடுத்து அந்த பச்சரிசியோடு நீங்கள் சுற்றி வர போகும்போது இங்கே பாருங்கள், இப்படி வச்சுக்கணும். நல்லா பாருங்கள், இதுக்குள்ளே வந்து ஒரு கேப் இருக்குது. இந்த கேப்பில் அப்படியே வச்சு அப்படியே வந்து இப்போ முருகப்பெருமானுடைய திருநாமத்தை ஆச்சுங்களா, முருகப்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லிகிட்டே வந்து பணம் போடிட்டே வந்துகிட்டே இருக்கும்போது எத்தனை முறை சுத்துகள் அப்படின்னு கணக்கு இருக்குது. பதினோரு முறை சுத்துகள் நீங்கள் சுற்றி வந்து முருகப்பெருமான் முன்னாடி நின்று, ஐயா முருகப்பெருமாளே, நான் ஒரு தேவைக்கு பணம் வாங்கினேன், என்னுடைய பொருளாதார நிலைகள் இப்போ கொஞ்சம் தள்ளி நிற்கிறது, எனக்கு அது மேன்மைப்படணும். ஒரு இடத்துல நான் கடன் வாங்கினேன், அந்த கடன் நல்லபடியாக நான் முடித்து அமைச்சு கொள்ள வேண்டும். கடன் பெற்றவங்க இது சொல்லக்கூடிய வார்த்தைகள். சரி, கடன் கொடுத்தவங்க அதை என்ன பண்ணணும்? பச்சரிசி கூட பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை, இதை எது மிக்ஸ் பண்ணணும். அதாவது அரிசி ஒரு கைப்பிடி, அதில் கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, அதை கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை சேர்த்தி அதே பதினோரு முறை சுற்றி வந்து, முருகப்பெருமானே, நான் எனக்கு தெரிஞ்ச நபரிடம் பணத்தை கொடுத்துருக்கேன். ஆனால் எப்போ கேட்டாலும் காலதாமதங்கள் விரிந்தோடி தான் போயிட்டுருக்கு தவிர நான் கொடுத்தது எனக்கு வந்து பணம் கைக்கு வர மாட்டேங்குது. அதனால் உன்னுடைய கருணையால் அந்த நபர் உடைய பெயரை நீங்கள் வந்து அவர்கிட்ட உச்சரிக்கணும். இவர்கிட்ட நான் கொடுத்துருக்கேன், இத்தனை ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கேன், இத்தனை லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், எனக்கு மீண்டும் அதை எனக்கு கொண்டாந்து கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமையா அப்படின்னு முருகப்பெருமானிட்ட கடன் பெற்றவங்களும் சரி, இல்லை கடன் வாங்கினவங்களும் சரி, முருகப்பெருமானிட்ட சரணகதி அடையணும். அல்லது ரிஷப ராசி நபர்கள் முருகப்பெருமானிடம் சரணகதி அடைவது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். ஒரு முறை செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை ஏற்படக்கூடிய சகலவிதமான நன்மைகளுக்கும் முருகப்பெருமான் துணையாக நின்று காப்பார். மீண்டும் இனித ஒரு நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ராஜேஷ்குமார். நன்றி, வணக்கம்.